தமிழக அரசியல் தலைவர்களின் மாறுபட்ட பார்வைகள். ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு மாறுபட்ட பார்வை தமிழகத்தில் இருக்குது. இன்னைக்கு நம்மளோட முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க தமிழக அரசு சார்பாக. தமிழகத்தில் எந்த ஒரு தெருவுக்கும் ஜாதி பெயர் இருக்கக்கூடாது அப்படின்னு தடை பண்ணி குறிப்பிட்ட பெயர்களை வெளியிட்டிருக்காங்க. அதுவும் அரசியலாகிக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி இளைய முதல்வர் அண்ணன் திரு உதயநிதி அவர்கள் கை எந்த பக்கமும் போயிடாது, கை எந்த பக்கமும் போயிடாது, நம்ம கூட தான் இருக்கும் அப்படின்னு உறுதி பண்ணியிருக்கிறாருங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்து விஜய் கூட கூட்டணிக்கு போயிருமோ அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு திரு உதயநிதி சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் திரு எடப்பாடியார் அவர்கள் விஜய் கூட கூட்டணி உறுதியாயிருச்சுங்கிற மாதிரியே அவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கூட்டத்தில் விஜய் கொடி பறந்துக்கிட்டு இருக்கு. இந்த செய்தியை கேட்ட உடனே நம்ம திரு காங்கிரஸ் மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் எங்களோட கூட்டத்தில் இருந்தா விஜயோட கட்சி பறக்கு கொடி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆக மொத்தத்தில் திரு உதயநிதி சொல்கிறது சரியா இல்லைன்னா செல்வ பெருந்தகை சொல்கிறது எப்படின்னு மாறுபட்ட பார்வையாக இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திரு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கு அவங்களுக்கு. ஏற்கனவே முதல் வ உ சிதம்பரம் பிள்ளை போல மக்களுக்கு சேவை செய்ய தன் படித்த கல்வியை அப்படியே அந்த மக்களுக்காக, அந்த வழக்கறிஞர் பணியை ஏழை மக்களுக்காகவே, எளிய மக்களுக்காகவே, வறிய மக்களுக்காகவே செயல்படுத்தின ஒரு தலைவரை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தன் சொந்த உழைப்பையும் மக்களுக்காகவே அர்ப்பணிச்சாரு. அதே மாதிரி தன் சொத்து, தன் குடும்பம் அனைத்தையுமே அர்ப்பணிச்சிட்டாருங்க. கடைசியில் தன் வாழ்க்கையே விட்டுட்டார். அவ்வளவு விட்டு கடைசியில் ஒரு கஷ்டப்பட்டு தன் உயிரை விட்டதா அவரோட வரலாறு சொல்லுது. அப்போ அவருக்கு பின்னாடி அந்த பிள்ளைங்கிற பேரை போட்டவுடனே அவர் அந்த பிள்ளைமாருக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வ உ சிதம்பரனார் அப்படின்னா அவர் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான, இந்தியாவுக்கான ஒரு தலைவர் அப்படிங்கிறது நிச்சயம் முன்வரும். அதே மாதிரி திரு முத்துராமலிங்கம் தேவர்னு சொன்னாதான் இன்னைக்கு தெரியுது. அந்த அளவுக்கு பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம் ஜாதி பேரை போட்டு. அப்போ இந்த ஜாதி மட்டும் தூக்கிட்டோம் அப்படின்னா வரவேற்கத்தக்க விஷயம்தான். அவங்க எல்லாருக்குமான தலைவராக உணரப்படுவாங்க. இந்த விஷயத்தை செல்வி ஜெயலலிதா அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அரசு பேருந்துகளுக்கு இருந்த பெயர்களை மாற்றினாங்க. அதுக்கு பெரும் எதிர்ப்பு கிளம்புச்சு. ஆனால் இன்னைக்கு பாருங்க, பஸ்ஸு அந்த காலத்தில் ஒரு பேர் போட்ட பஸ்ஸு வந்தால் அந்த எதிர்த்தரப்பினர் அந்த பஸ்ஸை உடைப்பாங்க. ஏன்னா அவன் மனசில் அது அந்த தலைவருக்கான பஸ்ஸு அப்படின்னு தெரியுது. அது அரசு பஸ்ஸுன்னு புரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஜாதி நமக்குள்ளே போய் நம்ம மூளையை மழுங்கடிக்க வச்சிருந்தது. அப்போ அந்த அம்மா செல்வி ஜெயலலிதா அம்மா தான் அந்த அனைத்து பேருந்துகளிலும் அரசு பேருந்துன்னு மாற்றின விட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிது. அது அதே மாதிரி இப்போ இவர் சொல்கிற விஷயம், தெருக்களுக்கு வந்து ஜாதி பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு முதல்வர் சொன்ன விஷயம் வரவேற்கத்தக்க விஷயம். அது எந்த அளவுக்கு செயல்பாட்டுக்கு கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தாங்கன்னா அவங்களோட பவர், அவங்க ஒரு எம் பவர், அவங்க ஒரு சூப்பர் லேடி, அவங்களால முடிஞ்சது. சூப்பர் பவர் அவங்களுக்கு இருந்துச்சு. அந்த பவரு இப்போ இருக்க நம்ம தமிழக முதல்வருக்கு இருக்குதா அப்படிங்கிறத அந்த திட்டத்தை அவர் செயல்படுத்தினார்னா தான் நம்ம அதை சொல்ல முடியும், இவரும் கிங்கு தான் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு அருமையான திட்டம். ஆனால் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு பாலத்தை திறந்து வச்சிருக்கிறாரு நம்ம தமிழக முதல்வர் அவர்கள். அதை ஜிடி நாயுடு பாலம்னு அதுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. அப்போ அது எந்த வகையில் சரியாக வருங்கிறது தெரியலை. ஏன்னா ஒரு பக்கம் தெருக்களுக்கு ஜாதி பெயர் இருக்கக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா அதே அரசு ஜிடி நாயுடுன்னு ஒரு பாலத்தை திறந்து வைக்கிறாங்க. அப்போ அரசுக்கு இரட்டை பார்வைகள் அப்படிங்கிறது சரி வருமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன்னா ஒரே பார்வை ஒரே திட்டம்னா தான் போய் அதில் வெற்றி அடைய முடியும். இரண்டு பார்வைகள் இருக்குது அரசுக்கு. அப்போ அதை வந்து அரசு வந்து பரிசீலனை பண்ணணும். ஒரு பக்கம் அறிவிப்பு இப்படி விட்டுட்டு இன்னொரு பக்கம் அப்படி வச்சோம்னா அது, அதனால தான் சொல்கிறேன், இது எந்த அளவுக்கு சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிறத அதை அவங்க சக்ஸஸ் பண்ணி காட்டினா தான் பார்க்க முடியும். அதே மாதிரி நம்மளோட துணை முதலமைச்சர் அவர்கள் கை நம்ம கூட தான் இருக்குது, எங்கேயும் போயிடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதோட உள்ளர்த்தம் என்னன்னா, காங்கிரஸ் கட்சி நம்ம கூட்டணியில தான் இருக்கு, வேற எங்கேயும் போயிடாது அப்படிங்கிறத உறுதி பண்ணியிருக்கிறாரு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்ப இதன் மூலம் என்ன தெளிவாகுதுன்னா, காங்கிரஸ் கட்சி வந்து எப்பனாலும் டிவிகே கூட கூட்டணிக்கு போறதுக்கு தயாரா இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு உண்டுன்னு திரு விஜய் அவர்கள் சொன்னதால. அப்ப அதே கருத்தை தான் காங்கிரஸ் கட்சி திமுக கிட்ட வைக்கிறாங்க, எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுங்க, அதிகாரத்துல பங்கு கொடுங்கன்னு. அப்ப அந்த கேட்கக்கூடிய விஷயம் அவங்களால கொடுக்க முடியுமா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்காது, அப்ப இந்த இது கூட்டணி வெளியே போயிடும் அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அப்ப இதை வந்து நம்ம துணை முதல்வர் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, கை என்னைக்கு நம்ம கூட தான் இருக்கும் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. அதே பார்வையோட நம்ம எடப்பாடியாரை பாருங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னோட பரப்புரையில இப்போ வந்து விஜய் நம்ம கூட தாங்க கூட்டணி அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் போக அவர் பேசக்கூடிய கூட்டங்கள்ல விஜயோட கொடி பறந்துகிட்டு இருக்கு. அப்ப கூட்டணியை விரும்ப இன்னைக்கு கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறது டிவி கே கட்சி. அது வந்து எதிர்கட்சியால தான் நாங்கள் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டோம் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவிக்கிட்டு இருக்குது. அதன் காரணமாக எதிரிக்கு எதிரி நமக்கு நண்பன் அப்படிங்கிற ஒரு கொள்கையை அவங்க எடுக்க போறாங்களோ அப்படிங்கிற ஒரு அரசியல் பார்வை இன்னைக்கு நிலவிக்கிட்டு இருக்கு. அப்ப எடப்பாடியாரோட கூட்டங்கள்ல இவங்க கொடி பறக்கும்போது அப்ப என்ன தோணுது, நம்ம கூட தான் இவங்க கூட்டணி அப்படிங்கிறத எடப்பாடியார் உறுதிப்படுத்தும் வகையில பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே ஒரு பெரிய கட்சி நம்ம கிட்ட வரப்போகுது, தமிழக அரசியலே கலங்க போகுது அப்படின்னு வேற சொல்லி வச்சிருக்கிறாரு. அப்ப இதுக்கு எதிர் வினையாற்றுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் ஐயா செல்வ பெருந்தகை அவர்கள். அவர் என்ன சொல்றாரு, உங்க கூட்டத்துல மட்டும் விஜய் கட்சி கொடி பறக்குதுன்னு நினைக்காதீங்க, எங்க கூட்டத்திலையும் தான் பறக்குது, எங்க காங்கிரஸ் கூட்டத்துல விஜயோட கட்சி கொடி பறக்குதுங்க அப்படின்னு அவர் பதில் கொடுக்குறாரு. அப்ப இது இந்த மூணையும் ஒரு நேர்கோட்டில் வச்சு பாருங்க, ஒரு புரியும் ஒரு விஷயம். துணை முதல்வர் சொல்றாரு கை நம்ம கூட தான் இருக்குன்னு சொல்றாரு. இங்கிட்டு எடப்பாடியார் என்ன சொல்றாரு, டிவிக்கே நம்ம கூட வரப்போகுதுன்னு சொல்றாரு. இங்கிட்டு காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, எங்க கட்சி கூட்டத்திலையும் விஜய் கொடி பறக்குதுங்கிறாங்க. அப்ப இதுல யாரு சொல்றது திடமான நடக்க போகுது அப்படிங்கிறது, யாரு சொல்றது நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தாங்க இன்னைக்கு நம்ம முன்னாடி வந்து பெருசா நிற்கிது. டிவிகே தலைவர் விஜய் வந்து எடப்பாடி கூட போவாரா, காங்கிரஸ் கூட இருப்பாரா அப்படிங்கிற இதுதான் பெரிய போராட்டமாக இருக்கு. அப்போ காங்கிரஸ் டிவிகே கூட போயிருச்சுன்னா அப்போ திமுக கூட்டணி உடஞ்சிரும். உடஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு பெரிய வீக்கு, வெற்றி பெறுவது ரொம்ப சிரமமாயிரும். அதே நேரத்தில் எடப்பாடியார் போன்ல அரை மணி நேரம் பேசினாருங்கிற தகவலும் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்க பேசுனதுல கூட்டணிக்கு டிசம்பர் வரைக்கும் பொறுங்க அப்படின்னு விஜய் சொல்லியிருக்கிற தகவல். ஏன்னா இன்னைக்கு நிலைமைக்கு ஒரு வலுவான கட்சி கூட திரு விஜய் அவர்கள் சேர்ந்தார் அப்படின்னா ஆந்திரால நடந்த சம்பவம் அங்கே நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆந்திரால எப்படி பவன் கல்யாண் வந்து துணை முதல்வர் ஆனாரு, அது மாதிரி ஒரு வாய்ப்புங்க நடக்க வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல சிரஞ்சீவி மாதிரி தனிச்சு நின்னா வாக்குகள் கிடைக்கும், ஆனா பதவிகள் கிடைக்குமாங்கிறது சந்தேகம்தான். அப்ப திரு விஜய் வந்து சிரஞ்சீவியா இருக்க முடிவு பண்ண போறாரா அல்லது பவன் கல்யாணா இருக்க முடிவு பண்ண போறாராங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அதே மாதிரி திருச்செந்தூருக்கு நம்ம சிவராஜ்குமார் அவரு வந்திருக்கிறாரு. அப்ப வந்தவர் திருச்செந்தூர்ல முருகக்கூடிய நமக்குன்னு ரொம்ப நிதானமா இருக்கணுமா, அவசரப்பட்டு எடுத்துடக்கூடாது அப்படி ஒரு நல்ல ஆலோசனை. ஏன்னா திரு விஜய் அவர்களுக்கு சாதகமாகவும் இருக்கலாம், என்னன்னா நடக்கலாம். ஏன்னா அங்க பவன் கல்யாண் ஜெயிச்சு துணை முதல்வர் ஆயிட்டாரு இவருக்கு அப்படி வந்து உறுதி செய்ய முடியும்.
அந்த அளவுக்கு தமிழக அரசியல் இந்த மாதிரி நிலைமையில போய்கிட்டு இருக்கு. என்ன என்ன மாதிரி இந்த லிஸ்ட் எல்லாம் தயார் பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியல. வந்து மற்ற பேர்கள் தான் காணும் இப்ப அப்படிங்கிறதா ரொம்ப அவசியம். ஏன்னா கையில் எடுத்திருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு தலைவர் அந்த ஜாதி பேர் இல்லாம சொல்றதே நம்ம மக்களுக்கு ஒரு புதுசு தான். அந்த கிடையாது, இவங்களுக்கு புதுசு. அதை எப்படி சொல்லி கொண்டு வர்றது அப்படின்னு. அப்ப அதுல தைரியமான முடிவு எடுத்து வரணும். எதுவுமே ஒரு புது புகும்போது அதுல பல பிரச்சனைகள், எதிர்ப்புகள் எல்லாம் அதுக்காக புகுவாங்க வாய்ப்பு. அப்ப திருமலை நாயக்கருங்கிறத திரு அப்ப இது ஒட்டுமொத்த அப்ப இது ஒட்டுமொத்த ஒரு பள்ளிக்கூடம். அந்த இடஒதுக்கீடு ஜாதியை தானே ஜாதிய நிறைய ஜாதிய நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போக வேண்டியது இருக்கு. ஆனா இன்னைக்கு விஷயங்கள் பேசிக்கிட்டே போக வேண்டியது இருக்கு. ஆனா இன்னைக்கு தேர்தல் என்னைக்கு அரசியல் கட்சிகள் வந்து மக்களை ஒரு பரப்புலயே தான் வச்சோம்னு நினைப்பாங்க. ஒரு பெரிய விஷயங்களை கட்சிக்காரங்க கிட்ட பேசியிருக்கிறாரு. பேசி அவர் வாட்ஸ்அப் மூலம் பேசுனதெல்லாம் நம்ம அறிஞ்ச விஷயம்தான். அப்படியான தீர்வு வரணும்ல. ஏன்னா ஒரு உங்களுக்கு பர ஒரு உங்களுக்கு பரபரப்பான உலகத்துல நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த உலகத்துல வந்து பரபரப்பான உலகத்துல நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த உலகத்துல வந்து எப்படி நம்ம நம்மளோட மனநிலைய ரிலாக்ஸ் ஆகணும்ல. ஒரு ஊர்ல வந்து ஒரு டீ கடை இருக்குது. அந்த டீ கடையில ஊரே சேர்ந்த ரெண்டு நபர்கள் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப வெளியூர்ல இருந்து ஒரு என்ன வராரு. அவரும் டீ கடையை பார்த்த உடனே டீ குடிக்கணும்னு தோணுது. சரின்னு உள்ள போய் அவர் ஒரு டீ சொல்லி வாங்கி குடிக்கிறாரு. இப்படி குடிச்சிட்டு இருக்கையிலேயே டீ அவர் ஒரு டீ சொல்லி வாங்கி குடிக்கிறாரு. இப்படி குடிச்சிட்டு இருக்கையிலேயே டீ கடையில என்ன பேசுவாங்க? அரசியலை தான் பேசுவாங்க. பாலா போன அரசியல் ஒண்ணு அவர் டீ குடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த கடைக்காரர் வந்து கேட்க, எப்படி வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா ஐயா, இவன் என்னைய அவன் ஒண்ணு எனக்கு புரியலையே அப்படிங்கிறாரு. அப்ப அங்க இருக்க